Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Israel காசான்னு ஆரம்பிச்ச இந்த போர் இப்போ அடுத்த கட்டமா Israel வெர்சஸ் lebanan அப்படின்னு போயிருக்கு. இந்த போர் ஒரு பிராந்திய போரா மாறுமா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு உலகம் முழுக்க மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுந்திருக்குது. Israel உம் அடுத்தடுத்து அவங்களோட தரைவழி தாக்குதல்னு போறாங்க. அல் ஜசீராவுடைய ஆபீஸ்கள் மூடப்படுது. இப்படி பல அந்த போர் சம்பந்தமா இன்னும் பல கதைகள் அங்க நீடிச்சிருக்கக்கூடிய நேரத்துல உண்மையிலே இப்ப அங்க களத்துல என்னதான் நடக்குது அப்படிங்கிறதோட முழுமையான தகவல்கள் பார்க்கறதுக்கு இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அண்ணன் ஆலந்தூர் யூசுப் நம்மளோட இருக்காங்க. அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆனா இப்போ இந்த போர் இன்னமும் ரொம்ப உச்சக்கட்டத்தை மீறி போயிட்டு இப்போ lebanan மேல Israel ஒரு கொடூரமான தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அங்க என்னதான் நடந்துச்சுண்ணே?
லெபனான்ல வந்து மிக கொடூரமான ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. இப்போ வந்திருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் வந்து ராய்டர்ஸ் செய்தி முகம் என்ன சொல்றாங்கன்னா, 500 பேர் இறந்து போயிருக்காங்க லெபனானுடைய தெற்கு கிழக்குல. இதுக்கு Israel ஆரம்பத்தில் சொன்னது, போன வாரம் திங்கட்கிழமை அன்னைக்கு யோக்லாட் என்ன சொன்னார்னா, 60,000 இஸ்ரேலியர்கள் வந்து சோம்னா கிரியாட்டில் இருக்காங்க, அவங்க வந்து அங்கே தங்க வைக்க போகிறோம், ஏன்னா நாங்கள் வந்து இங்கே எல்லாம் ரூமில் தங்க வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தங்க வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தொடர்ந்து தான் பேஜர் வாக்கி டாக்கி இதோடைய அட்டாக்லாம் தொடர்ந்து இருந்தது. இப்போ இதற்காக வேண்டி என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அந்த பேஜர் வாக்கி டாக்கிலாம் உடைச்சதுக்கப்புறம் அதை தாக்குனதுக்கப்புறம் இப்போ வந்து அங்கே குண்டு மலையை பொழிகிறாங்க மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில்.
அதாவது இவ்வளவு நேரம் மறைமுகமா அடிச்ச மாதிரி இப்போ டைரக்டாவே அடிக்க ஆரம்பிச்சாங்க.
இப்போ டைரக்டாகவே அது வந்து சர்வதேச சட்டத்தின் படிப்படி தவறு. இப்போ வேறு காரணங்கள் எங்களை தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரணத்தை வச்சுக்கிட்டு பொதுமக்கள் மேலே தாக்கி இருக்கிறான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 500 பேரில் 35 பேர் குழந்தைகள் இறந்து போயிருக்கிறாங்க. இதை நான் சொல்றது கசாவை பற்றி சொல்லலை, மேற்கரையை பற்றி சொல்லலை, நான் லெபனானில் மட்டும் குழந்தைகள் 35 பேர், கிட்டத்தட்ட 70க்கு மேற்பட்ட பெண்கள், 1654 பேர் ரொம்ப காயப்பட்டிருக்கிறாங்க. சாதாரண காயம் இல்லை, கை காலெல்லாம் இழந்திருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. அந்த மக்கள் வந்து தங்களுடைய இருப்பிடங்களை தேடி தங்களுடைய எப்படியாவது வாழ்ந்துடணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்ன பண்றாங்கன்னா, கிடைச்ச பொருளை கையில் எடுத்துக்கிட்டு அவங்க பெய்ரூட்டை நோக்கி போகக்கூடிய காட்சிகள், அதனால டிராஃபிக்கு, இது வந்து அந்த பிராந்தியம் முழுவதும் மிடில் ஈஸ்ட் முழுவதும் ரொம்ப சீரியஸாக இருக்கு. எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க.
இல்லைன்னா இப்போ இதுல இப்போ என்ன சொல்லப்படுதுன்னா, Israel வந்து இப்போ அடுத்த கட்டமா lebanan கூட போரே செய்ய போறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் போர் நடந்தது. இப்போ போரே செய்ய தயாராயிட்டாங்க. தரைவழி தாக்குதல் நடத்த போறாங்க.
ஆமா
காசாவுல பூந்த மாதிரி இங்கேயுமே தரைவழி தாக்குதல் நடத்தி உள்ள போறாங்க.
ஆமா ஆமா.
இப்படிப்பட்ட செய்திகள்லாம் வருது.
இதை பத்தி நம்ம சொல்றதை விட ஐநானுடைய பொதுச் செயலர் ஆண்டோனி குட்ரோஸ் சொன்னார். இந்த வாக்கி டாக்கி வெடிக்கிறப்பே சொல்லிட்டார், இவங்களுடைய டெலிகம்யூனிகேஷனை கட் பண்றாங்க, அடுத்தபடி அங்கே மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்படும் அப்படிங்கிறத அவர் சொன்னார். அதை தொடர்ந்து இப்போ தரவழி தாக்குதலுக்கு போறாங்க. ஏற்கனவே கசால போய் என்னாச்சு, செருப்படி விழுந்துச்சு. செருப்படி விழுந்து அங்கே 40,000 ஹமாஸினுடைய போராளி குழுக்களை பிடிக்க முடியாம தான் இன்ன வரைக்கும் திக்கி திணறி மூச்சு திணறிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இதை தொடர்ந்து இங்க தரவழி தாக்குதல்னு வர்றாங்க. இதுல பல பார்வைகள் இருக்குது. இதை வந்து ஜெர்சி போன்றவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த தாக்குதல்ல ஹமாஸிடமிருந்து அவங்க பெரிய ஒரு அடியை வாங்கியிருக்கிறாங்க. அங்கிருந்து அந்த ஹாஸ்டேஜையும் அவங்களால காப்பாற்ற முடியல. இப்போ இதை அப்படியே மாற்றணும். இப்போ மாற்றணும்னா உலக பார்வை மாற்றணும்னா அதுக்காக என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இதை போர் அப்படியே திருப்பி வடக்கு நோக்கி கொண்டு போறாங்க அப்படிங்கிற செய்தியை சொல்லியிருக்காங்க. சரி, வடக்கு நோக்கி தரவழியில போனா போர் என்னவாகும் அப்படிங்கிறத நம்ம சொல்றதை விட நம்ம சொன்னா இந்த கமெண்ட்ஸ்ல நம்ம ஆளு வருவாங்க, எங்க எந்த மாதிரியான ஆட்கள்னே தெரியல. இவங்கெல்லாம் எதையாவது வந்து வாய்க்கு வந்தது எதையாவது வாழ்க வாழ்க, எதுக்கா வாழ்க சொல்றீங்க, என்னத்துக்கா வாழ்க சொல்றீங்க புரியல. அதனாலதான் நம்ம சொல்றதை விட அன்டோனி குட்ரோஸ், தெத்தோனோம் ஆண்ட்ரோஸ் இது மாதிரி சொல்றவங்க தகவல் நம்ம சொல்றோம். இதை பத்தி நம்ம இவர் சொல்லியிருக்காரு, அவர் நொண்டி வாத்து, உங்க பேர் யூஎஸ் பிரசிடென்ட் பேர் என்ன மறந்துட்டோமே,
ஜோ பைடன்.
Joe Biden. அவர் வந்து ஜெர்சி என்ன சொல்லுவார்னா நொண்டி வாத்துன்னு தான் சொல்லுவார். இப்போ கூட நம்ம மோடி அங்கே போயிருக்கிறாரு, அவரை பற்றி எதுவுமே மறந்திருந்து பேசி ஒன்றுமே முடியல. ஏன்னா தேர்தல் மேடையிலே மறந்து பேசி தான் மனைவி நினைச்சு வேற ஒரு பொம்பளை கட்டி பிடிக்க போயிட்டார். அவர் வந்து இது முன்னாடியே சொன்னார். அப்போ சுயநினைவோடு இருக்கும்போது சொன்னார், டேய் நான் இதே மாதிரி தான் போனேன், எங்க ஈராக்லையும் ஆப்கானிஸ்தான்லையும் என்னை வச்சு வெளுத்து வாங்கிட்டாங்க, அதனால பார்த்து எச்சரிக்கையா இருந்துக்குன்னு சொல்லி அக்டோபர் 18, 2023 அவர் Israel போறாரு ஜோ பைடன். அப்பயே இது குறித்து அவர் பேட்டி கொடுக்கிறாரு. இப்போ இந்த தரவழியா lebanan போனா இங்க விழுந்து செருப்படி, அங்க விளக்கமாத்தடி செருப்படி சேர்ந்து விழுகும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். இந்த போர்ல இவங்க தோல்வியை தான் தழுவிருக்காங்கன்னு சொல்லி நம்ம சொல்ல Israel உடைய முன்னாள் ஜெனரல் அமீர் அவிவின்னு சொல்லுவாங்க, அவர் என்ன சொல்றாருன்னா இவங்க வந்து அங்க தோத்துருக்காங்க அப்படிங்கிற தகவலை தான் சொல்றாங்க. ஏன்னா உலகம் ஃபுல்லா மொசாட்டு வச்சிருக்கிற ஒரு 40,000 பேரை பிடிக்க முடியாடா, இது உலகத்தில் நியாயமா? ஒரு 40,000 பேரை பிடிக்கிறதுக்காக 41,000 பேரை கொல்றது நியாயமா அப்படின்னு பார்க்கணும். அப்ப தரைவழி தாக்குதலில் போனாங்கன்னா கண்டிப்பா வந்து பொருளாதார ரீதியாகவும் செருப்படி ரீதியாகவும் பெரிய அளவுக்கு அடி விழுங்கிறது தான் உண்மையான தகவலாக இருக்கிறது.
சார், நான் இப்போ இந்த மாதிரியான போர் தாக்குதல் இதெல்லாம் வெளி உலகத்துக்கு கொண்டு வர்றது இப்போ அல் ஜசீரா தான்.
ஆமாம்,
அந்த அல் ஜசீராவை குறி வச்சு தாக்குதல், அல் ஜசீராவுடைய ஆபீஸை மூடக்கூடிய சம்பவங்கள் நடக்குதுல, அது என்னென்ன அது?
மீடியாக்களில் ரொம்ப நம்ம இப்போ பார்க்க வேண்டிய போற்ற வேண்டிய மீடியாவில் அல் ஜசீரா ஒன்று. உண்மையில் அவங்கள சார்ந்திருக்கேன்னா நம்ம இதை சொல்லலை. இப்போ வந்து வால் தக்தூத் இவங்கெல்லாம் வந்து குடும்பத்தை இழந்துட்டாருங்க. வாழ்ந்தது குடும்பத்தை இழந்துட்டாரு அல் ஜசீராவுக்காக. அந்த உழைத்து அந்த சாதாரண மக்களுக்காக போராடி குடும்பத்தை இழந்தக்கூடிய சூழ்நிலை. அப்படிப்பட்ட அல் ஜசீரா வந்து சனது வைக்கிறாங்க. சனதுனா அறிவிப்பாளர்லாம் பார்ப்பாங்க, அறிவிப்பாளர்லாம் பார்த்து தான் செய்தியை வெளியிடுறாங்க. எந்த செய்தி வேணாலும் எடுத்து பாருங்க. இந்தியாவில் இப்போ வந்து இருக்கக்கூடிய நிகழ்வுகளை பற்றியெல்லாம் எழுதுவாங்க. அதுல மிகச்சரியாக தான் எடுப்பாங்க. டவுட்டாக இருந்தால் நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். அந்த சேனல் வந்து மேற்கு கரை ரமல்லாவில் அங்கே வந்து அவங்களுடைய சேனல் இருக்குது. அங்கே வந்து இவங்க ஆய்வு செய்ய போகிறோன்னு போகிறாங்க. இந்த இது யாருக்கு சொந்தமானது? பிஎல்ஓக்கு சொந்தமானது. அங்கே 3 பகுதி இருக்குது. இந்த 3 பகுதியில் ரமல்லா வந்து பிஎல்ஓக்கு சொந்தமானது. இவங்க அத்து மீறி அங்கே போகிறாங்க. போனது மட்டும் இல்லை, அங்கே போயிட்டு அங்கே வந்து சீன் அபு அக்லோன்னு சொல்லி ஒரு ஜேர்னலிஸ்ட்டு, இவங்க போட்ட குண்டில் இறந்து போனவர், ஒரு நல்ல சிந்தனையாளர், வெகுஜன மக்களுக்காக போராடிய நல்ல சிந்தனையாளர், அவருடைய பட்டத்தை கூட கிழிச்சு எறிகிறாங்க. என்ன மாதிரியான புத்தின்னு பாருங்க. 4-5 நாளைக்கு முன்னாடிங்க மேற்கு கரையில் ஜெனீன்ல மாடியில் சுட்டுட்டாங்க ஆள்களை. போராளி குழுக்களாகவே இருக்கட்டும், மனிதன்னு பார்ப்போம்ல, மனுஷன் என்னதான் இருந்தாலும் சரி சண்டை போட்டான் இறந்துட்டான் மனுஷன்னு பார்ப்போம், அப்படி விட்டுட்டு போயிடும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பூட்ஸ் காலை வச்சு பெரிய மாடி, நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக கஸ்ஸாவில் மேற்கரில் பெரிய பெரிய மாடி இருக்கும். இந்த பெரிய பெரிய மாடி வந்து காலை வச்சு கீழே தள்ளுறாங்க. இதை பார்த்தோன்னா மக்கள் கொந்தளிச்சிட்டாங்க. இங்கே பார்த்தா நப்லஸு, துப்லாஸு, ஜெனீனு இது போன்ற இடங்கள் அங்கே இருக்கக்கூடிய போராளி மக்கள் அவங்களுக்கு எதிராக போராடி இன்னைக்கு Israel உடைய அந்த ஐடிஎஃப் இருக்கிற ஐடிஎஃப் சோல்ஜரை விரட்டி அடிக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்குது. மேற்கரையில் நடந்த சம்பவமாக இருக்குது இது.
சரிண்ணா, இப்போ அந்த இப்போ lebanan வரைக்கும் lebanan ல தாக்குதல் நடத்தி 500 மக்களுக்கு மேல இப்போ இறந்து போயிருக்கிறாங்க. இதுல மற்ற நாடுகளுடைய கருத்து என்ன சொல்றாங்க? ஏன்னா இது பிராந்திய போரா பரவும் அப்படின்ற ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கு.
ஆமாம்,
அப்ப மற்ற நாடுகள் இதை பத்தி ஏதாவது கருத்து சொல்றாங்களா?
நம்ம பார்த்த வரைக்கும் முதல்ல குரல் கொடுத்தது யாருன்னு சொன்னால் சவர்மா கொடுத்துருக்கணும். சவர்மா என்ன பண்ணிட்டு இருக்குன்னு தெரில. முதல்ல குரல் கொடுத்தது வந்து சீனாவுடைய ராஜேந்திரி வாயிங். இவர் தான் என்ன சொல்றாருன்னா, இதை நான் கண்டிக்கிறோம், பேஜர் உட்பட, பேஜர், வாக்கி டாக்கி, லேப்டாப்பு எல்லாத்தையும் நான் கண்டிக்கிறோம், இது வந்து ஒரு பரந்த போரை உண்டாக்குது அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. ஈரான் வந்து நீ வம்பு, மசூத் பசக்சியான் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து வம்பு கிழக்கிற, இது வந்து போரை உள்ள உள்ள கொண்டு வர்ற, உனக்கு காரணம் என்ன? உனக்கு முதல்ல அக்டோபர் 7 தாக்குதல் வந்து ஹமாஸ் தான், கஸ்ஸா தான். கஸ்ஸா விட்டு இப்போ ஏன் வடக்கு போற? வடக்குல இது நாள் வரைக்கும் துப்பாக்கி சண்டை தானே இருந்துச்சு, மிசில்ஸ் வரைக்கும் தானே இருந்துச்சு. இப்படி உள்ள போய் பொதுமக்களை கொல்ற அளவுக்கு இருந்தது இல்லையே. 2006க்கு முன்னாடி அங்கே நடந்திருக்கு. அப்ப இப்படி ஒரு தாக்குதல் நடந்திருக்கனால இதை உலக நாடுகள் அனைவரும் கண்டிக்கிறாங்க. G7 Canada இதை கண்டிக்குது. பிரான்ஸ் இமானுவேல் மெக்ரன் சொன்னதை இந்த சமயத்தை நம்ம சொல்லணும், ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இப்போ நான் சொல்ல, இமானுவேல் மெக்ரன் சொன்னது no security of Israel at the cost of Palestine lives. அதாவது என்னைக்குமே Israel உக்கு பாதுகாப்பு கிடையாது பாலஸ்தீனருடைய உயிரை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நிலைமை வரைக்கும். நீ பாலஸ்தீன உயிரை எடுத்தேன்னா என்னைக்குமே நிம்மதி வாழ முடியாதுடா அப்படிங்கிற நான் சொல்ல, இமானுவேல் மெக்ரன் சொல்லியிருக்கிறார். ஸோ இப்படி இந்த உலக நாடுகள் எல்லாம் எல்லோரும் கண்டனம் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஈரானோட கருத்து
ஈரானுடைய கருத்து என்ன சொன்னா, இது வம்பு கிழக்கிற, மசூத் என்ன சொன்னா, வம்பு கிழக்கிற நீனு, இது மிகப்பெரிய ஒரு பாரிய விளைவை ஏற்படுத்தும், அந்த பிராந்தியம் முழுவதும் போரா இருக்கும் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. சொல்லும் போதே எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு, நம்ம கூட மறந்துருப்போம், சமீபமாக ஒரு பேச்சே வராமல் இருக்குது, அவங்களுக்கும் அது தெரியும். எதுன்னா நம்ம ஹூத்திகள்.
ஹூத்திகள் ஏற்கனவே ஒரு 15 நாளைக்கு முன்னாடி அடிச்சு அடி 2000 கிலோமீட்டர் தாண்டி போய் விழுந்துச்சு டெல் அவிவ்ல. அப்பயே அமெரிக்க உளவுத்துறையெல்லாம் பேசிக்கிட்டாங்க, இவ்வளோ பெரிய மிசைல்ஸ் எப்படி அவங்கள்ட்ட கிடந்துச்சு? ஏன்னா அவங்கள பொறுத்தவரைக்கும் இவங்க எப்படி பார்க்குறாங்கன்னா வெறும் கடல் கொள்ளையாளர்களை மட்டுமே பார்க்குறாங்க. அப்போ இப்படி எவ்வளோ தூரம் வந்துச்சு அப்படிங்கிறத இருக்குது. அப்போ மசூத் பசக்சியான் இதில் சொல்லியிருக்கிறதுல அப்புறம் சூட்சமான கருத்துக்கள் இருக்குது. ஆனால் இவ்வளவுக்கும் மத்தியில் lebanan ல இருக்கக்கூடிய அந்த சுகாதார அமைச்சகம் ஹிஸ்புல்லா சொல்லக்கூடிய தகவல் என்னன்னா, கசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எங்களுடைய ஆதரவு தொடர்ந்து இருக்கும், பின்வாங்குதல்ங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அப்ப
சரிண்ணா, இதுல பல நாடுகள் அவங்கவுங்க கருத்து சொல்றாங்க. சைனா ஒரு கருத்து, ஈரான் ஒரு கருத்து, எல்லாம் சொல்றாங்களே. அமெரிக்காவோட நிலைப்பாடு இதுல என்ன?
அமெரிக்கா தான் மொத்தத்துக்குமே காரணம். அந்த நாய் தான். அந்த நாய் என்ன பண்றதுன்னா தன்னை நல்ல மாதிரி காட்டிக்கிறது. ஒரு பக்கம் கிருபி பேசுவார், என்னன்னு சொன்னா இது வந்து மக்களை வந்து இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு பேசுறது. ஆண்டனி பிளிங்கனை அமுச்சு விட்டு வெளியில நாங்கள் சமாதானம் பேசுகிறோம், இப்படிலாம் செய்யறது இல்லை அப்படின்னு வந்து சொல்றது. இதை பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பிடிஏ வந்து ஒரு ஆய்வு பண்ணி ஒரு தகவலை சொல்றாங்க. அதாவது அங்கே வந்து குண்டு போடப்பட்டிருக்கு, MK84, MK80 இந்த மாதிரி குண்டுகள் போடப்பட்டிருக்கு. இந்த குண்டுகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 கிலோ வெயிட் உள்ளது. இந்த 1000 கிலோ வெயிட் உள்ள குண்டுகளை சமீபத்தில் கொடுக்கக்கூடாதுன்னு தடை பண்ணுறாங்க. அப்படி கொடுக்கக்கூடாதுன்னு தடை பண்ணிட்டு உள்ளே அனுப்பும் போது பார்த்தீங்கன்னா 500 கிலோ குண்டு தான் அனுப்புகிறோம்.
ஒரு குண்டோட விலை வெயிட் 1000 கிலோவா?
1000 கிலோ அது வெடிச்சிச்சுன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 115 மீட்டர் அளவுக்கு ஆழம் விழுகும். இப்படி அந்த அளவுக்கு ஆழம் விழுகும். இந்த 500 கிலோ உள்ளது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது வந்து ஒரு 65 மீட்டர் அளவுக்கு ஆழம் விழுகும். அப்படி உள்ள பூமியில தொலை போட்டுட்டு போகும். அந்த குண்டை வந்து 115 மீட்டர் இருக்கிறது வந்து கொடுக்க மாட்டேன்னு முதல்ல சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு பிடி ஆய்வு பண்ணி சொல்றாங்க, உள்ள பார்த்தீங்கன்னா 500 கிலோ தான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இந்த 1000 கிலோ குண்டை இவங்க அமைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த நொண்டி வார்த்தை இருக்காருல்ல இந்த ஜோ பைடனு, இவர் என்ன பண்றாருன்னு சொன்னா உடனே அரபு நாடுகள்கிட்ட பேசிக்கிறதும் நெருக்கமாய்க்கிறதும் இந்த மாதிரியான வேலையை செஞ்சுக்கிட்டு இப்போ உடனே நாங்கள் வந்து மிடில் ஈஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் வயலன்ஸை கட்டுப்படுத்துறதுக்காக வேண்டி எஸ்கலேட் பண்ணுறோம், நாங்கள் அங்கே வந்து வந்து இது பண்ணுறோம், நாங்கள் எங்களுடைய போர்க்கப்பலை அனுப்புகிறோம்னு சொல்லி வேடம் போடுறது. ஆனால் இவங்க தான் இந்த குண்டே கொடுக்கறது. அல்மவாசி கேம்பில் போடப்பட்டு ஒரே ஸ்பாட்டில் 146 பேர் இறந்து போனாங்க. அதுலேயும் இந்த MK84, MK81, MK80 இது மாதிரியான குண்டுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒட்டு மொத்தமாக மிடில் ஈஸ்டில் பிரச்சனை வர்றதுக்கு காரணமே யாருன்னு சொன்னால் இந்த அமெரிக்கா தான். அமெரிக்கா தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக செய்கிற வேலைகளில் ஒன்று இது. அப்போ அமெரிக்கா வந்து இல்லை நடிச்சு ரெட்டை வேடம் போடுறாங்க. இங்கே இருக்க சங்கிகள் போடுறாங்கல்ல. இன்னைக்கு கூட நம்ம நாட்டினுடைய பிரதமர் தவ புதல்வன் அவர்கள் அங்கே போயிருக்காரு, குவாட்டு மாநாட்டுக்காக வேண்டி போயிருக்காரு. அந்த 4 நாள் போயிட்டு அங்கே வந்து பேசுகிறாப்புல, இங்கே வந்து உயிர்கள் மதிக்கப்பட வேண்டும், உயிர்கள் காக்கப்பட வேண்டும். இங்கே என்ன மணிப்பூர் இன்ன வரைக்கும் போகல,
இங்க மாட்டுக்கறிக்காக தினமும் மனுஷனை கொல்றது நடந்துட்டு தான் இருக்கு.
மாட்டுக்கறிக்கா மனுஷன் கூட மணிப்பூரை போய் பார்க்கல. இங்கே டெய்லி செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பெட்ரோல் விலை ஏறி இருக்குது இன்னைக்கு.
இன்னைக்கு இருக்க பீப்பாய் $70 தான் வருது. நான் எப்படி பெட்ரோல் விலை பார்த்தா 48 ரூபா தான் வரும். அதெல்லாம் விட்டுட்டாரு. வெளிநாட்டில் போய் சமத்துவம் அப்படின்னு பேசுறாரா இல்லையா? இந்த வலதுசாரிக்கெல்லாம் ஒரே மாதிரியான பார்வைகள் தான் இருக்கும். இதே மாதிரி பார்வை தான் இந்த பைடனுக்கும் இருக்கு. பைடன் நடிக்கக்கூடிய வேலையை செய்கிறாங்க. அமெரிக்கா யார் வந்தாலும், கிளின்டன் இது வந்தாலும் ட்ரம்ப் வந்தாலும் இன்னும் அதிகமாக தான் இருக்கும். அப்போ நடிக்கக்கூடிய வேலையை செய்கிறாங்க. இவங்க தான் முதல் காரணமே இந்த பிரச்சனைக்கு.
சரிண்ணே, இந்த போரில் இரு தரப்புகள் இருக்கக்கூடிய அந்த யுத்தங்கள் தாண்டி அங்க பாதிக்கப்படக்கூடிய மக்களை பத்தி நீங்க அதிகமா சொல்றது வழக்கம். அப்படி இன்னைக்கு யாராவது சம்பவம் சொல்ல போறீங்களா?
ஆமாம், அதே மாதிரி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ஒரு சம்பவம், கிட்டத்தட்ட மருத்துவமனையில் 6 மாதமாக தான் வீட்டுக்கே போகாமல் இருக்கக்கூடிய நூர் அல் ஜசீராவில் இவங்களுடைய ஆர்டிக்கிளை பெருசாக எழுதியிருக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம மக்கள் அதை பார்க்க டைம் இல்லை. பிரியங்காவும் மணிமேகலையும் தேச தியாகிகளை பற்றி இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். யார் நம்ம ஆளுகளே எப்படி பார்க்குறாங்கிறதா ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயம். சரி, இந்த விஷயத்துக்கு வருவோம். நூர் அவங்க வந்து 6 மாசமாக ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க. அது வந்து ஒரு மகப்பேறு ஹாஸ்பிட்டலு. அங்கே வரக்கூடிய எல்லாத்துக்கும் உங்கள் ஸ்டிச்சிங் பண்ணுறது, அவங்கள சுத்தம் பண்ணுறது, இந்த மாதிரி இப்படி வரக்கூடிய அங்கே இந்த கர்ப்பிணிகள்லாம் எப்படி இருக்காங்கன்னா, போதிய உணவு இல்லாத காரணத்தினால குழந்தைகள்லாம் வந்து ரொம்ப ஒரு ஆரோக்கியமற்ற நிலையில் பிறக்கிறாங்க. உங்களுக்கு சுத்தம் செய்கிறதுக்கு சரியான அந்த சோப்பு கூட கிடையாது. சில பெண்கள் வந்து அதிகமாக அந்த ஷாம்பு யூஸ் பண்ண முடியல அப்படி ஒரு நிலைக்கு வந்தனால மகா ஹுசேனின்னு ஒரு பெண்மணி கூட பேட்டி கொடுத்தாங்க. சொல்கிறாங்க, ஹேரை கட் பண்ணிக்கிறாங்க. இப்படி பல நிலைகள் அங்கே மக்கள் வர்றாங்கன்னு சொல்லிட்டு நூறு சொல்கிறாங்க. இவங்க ஒரு பெண்மணி அப்படி அவங்க சொல்லிக்கிட்டே வரும்போது தகவலை சொல்கிறாங்க, இப்படி நிறையா பெண்களுக்கு நான் ஸ்டிச்சிங் போட்டேன். குழந்தை பெற்றெடுத்த உடனே சிசரின் இருந்தாலும் சரி, நார்மல் டெலிவரி ஆனாலும் சரி, நான் ஸ்டிச்சிங் போட்டேன். அப்படி ஸ்டிச்சிங் போடுறப்ப என்கிட்ட பெண்கள் கெஞ்சுவாங்க ஸ்டிச்சிங் போடக்கூடாது அப்படின்னு. எதனாலன்னு புரியுதா?
எதனால
எதனாலும் புரியல.
புரியலையே.
நம்ம ரெண்டு பேர் பேசுகிற இந்த விஷயத்தை கொஞ்சம் நாள் முன்னாடி யோசிச்சிருந்தீங்கன்னா புரியும். என்னன்னா, எனக்கும் இந்த கட்டுரை படிக்கிறப்ப ஓப்பனாக சொல்லப்போனால் எனக்கும் புரியலை. நான் ஒரு இரவு நேரத்தில் படிக்கிறேன். படிச்சுட்டு என்னை மனைவிட்ட கேட்டேன். அந்த பொசிஷன் உங்களுக்கு தெரியும், பெண்களுக்கு தெரியும். ஒன்று சிசரிங் பண்ணவங்களுக்கு தையல் போட்டே ஆகணும், நார்மல் டெலிவரி வேணால் தையல் போட்டே ஆகணும். அந்த பகுதி உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். ப்ரைவேட் பார்ட் தையல் போடாமல் இருக்குன்னு கெஞ்சுறாங்களாம். எனக்கு ஒன்றும் புரியல. அப்புறம் தான் அதோடைய தகவல் பார்க்குறப்ப அங்கே அந்த குளோரோஃபார்ம், லிப்னோகெயின் மயக்க மருந்து இல்லை.
ஏற்கனவே இந்த தட்டுப்பாடு இருந்துச்சு பெரிய அளவுல.
அட பாவிகளா, உலகத்தில் எவ்வளோ பெரிய அநியாயம் நடக்குது. இதெல்லாம் அப்படியே மூடி மறைச்சு அப்படியே தாங்கள் தான் பரிசுத்தவான்கள் மாதிரி, அப்படியே நாட்டை பாதுகாக்க பிறந்த மாதிரி அப்படியே இந்த France, Britain, Canada, Italy, Japan இவங்கெல்லாம் இருக்கிறாங்க பாருங்க. இவ்வளோ பெரிய அநியாயம் நடக்குது. அந்த மக்கள் கெஞ்சுவாங்களா அவங்கக்கிட்ட? ஆனால் அப்படி விட முடியுமா? தையல் போட்டு தான் ஆகணும். அந்த வள்ளியோ கொஞ்சம் நினைச்சு அப்படியே நினைச்சு பாருங்களேன்.
1000 நிர்பயா அங்க ஆர்ஜிகர் நகர் அந்த மருத்துவமனையில பாதிக்கப்பட்ட அந்த பெண்மணி சகோதரி இருக்கிறாள், அது மாதிரி 1000 பாலஸ்தீன பெண்கள் அந்த சமயத்துல மட்டும் பிறந்தெடுத்த அந்த அந்த மகப்பேறு பார்த்தது மட்டும் அவங்க சொல்றாங்க
அதாவது பிரசவ வேதனை போய் திரும்ப அந்த தையல் போடக்கூடிய ஒரு வேதனை.
வேதனை. 40,000க்கு மேல அப்படி போட்டிருக்காங்களாம். 40,000 பெண்கள். உலகத்துல யாரும் பேசுறதுக்கு தயாரா இல்லை. எதை பத்தியெல்லாம் இன்னைக்கு பேசப்படுது. ஜெயம் ரவி, மணிமேகலை, அது இது பேசப்பட வேண்டிய மக்களுடைய வரலாறு பேசப்படாமல் இருக்குது. அதெல்லாம் உலகத்தில் மிகப்பெரிய ஒரு அநியாயம் நடக்குதுங்க. உலகமே மூடி மறைக்குது. அதுக்கு அவங்க வச்சுக்கிற பேர் என்னமா, செல்ஃப் டிஃபென்ஸ். நாங்கள் பாதுகாக்கிறோம் பாதுகாக்கிறோங்கிறது. இந்த அயோக்கியத்தனத்துக்கெல்லாம் ஒரு நாள் தீர்வு இருக்கு. அதை முஸ்லீம்கள் முழுமையாக நம்புறாங்க. அது மறுமை நாள். அதனால தான் அந்த பாதிப்பில் இருக்கக்கூடிய மக்கள் கூட சொல்ற வார்த்தை என்னன்னா, இவ்வளோ ஒரு அநியாயம் நடக்குது, தான் குழந்தையை பெத்தெடுக்கும் போது துன்பத்துக்கு மத்தியில் சகோதரி பெத்தெடுக்கிறா, அப்போ கூட ஹிஸ்பி அல்லாஹ் நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு சிறந்த பாதுகாவலன், இறைவன் எனக்கு சிறந்த பாதுகாவலன் என்று சொல்லக்கூடிய இந்த வாசகம் வந்து முஸ்லீம்களுடைய அந்த நம்பிக்கை, மறுமை சார்ந்த நம்பிக்கையை வெளிப்படுத்தக்கூடிய இடமா அது இருக்குது.
சரிங்கண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்தில் பல தரவுகள் சொன்னீங்க. lebanan தாக்குதல்ல இருந்து அங்கே பாதிக்கப்படக்கூடிய மக்கள் வரைக்கும் பல உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சீங்க. நிகழ்ச்சியில் கலந்துட்டு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
இன்ஷா அல்லாஹ்.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.